அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த 3 விஷயங்களை தொடர்ந்து செய்தால் நினைத்தது நடக்காது. பொதுவாக ஆண் பெண் இருவரில் யாராக இருந்தாலும் மனதில் நினைக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் அது நிறைவேற வேண்டும் என்று நினைப்பார்கள். அதிலும் சிலர் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்று கோவிலில் விளக்கு போடுதல் மற்றும் பூஜை போன்றவற்றை சரியாக செய்வாங்க. ஆனாலும் அவங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது. காரணம் என்னன்னா, இந்த 3 விஷயத்தை அவங்க தொடர்ந்து செஞ்சாங்கன்னா அவங்க நினைக்கிற காரியம் எவ்வளவு வழிபாடு செஞ்சாலும் நிச்சயமாக நடக்காது. அது என்ன, எதற்கு இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். மற்றவரை பற்றி பேசக்கூடாது. முதல் விஷயமே, 3 விஷயங்கள்ல முதல் விஷயமே மற்றவரை பற்றி பேசக்கூடாது. நாம் நினைத்த காரியம் நிறைவேறாமல் போவதற்கு நம்முடைய செயலும் ஒரு விதமான தடையாக அமைகிறது. அந்த வகையில் நாம் மற்றவரை பற்றி தவறாக பேசுதல் மற்றும் தவறான செயல்களை செய்வதனாலும் அதனால் அவற்றை செய்ய தூண்டுவதனாலும் மனதில் நினைத்த காரியம் நடப்பதற்கு தடை ஏற்படலாம். அதனால் இது போன்ற செயல்கள் செய்வதை கண்டிப்பா தவிர்க்கணும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் மனதில் ஏதாவது ஒரு காரியத்தை பற்றி நினைத்து அது கட்டாயமாக நிறைவேற வேண்டும் என்று நினைக்கும் போது அதில் உறுதியாக இருங்க. ஒருவேளை நீங்க மனதில் நினைச்ச காரியம் நடக்காம போயிடுமோ என்ற எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் அந்த காரியம் முடிந்தது போல நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நம்முடைய மனதில் தோன்றும் எதிர்மறையான எண்ணங்களால் கூட நினைத்த காரியம் நிறைவேறாமல் போகும் வாய்ப்பு இருக்கிறது என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெட்டதை நினைக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் துன்பமான செயல்கள் கூட வரும். அந்த சமயத்தில் மட்டும் அதை நினைத்து வருத்தப்படுங்கள். ஆனால் அதனையே பின்தொடராதீர்கள். மனதில் நினைத்த காரியம் நடக்காமல் போகுவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட நல்லது மட்டுமே நடக்கும் என்று நல்ல எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். இப்படி இல்லாமல் நாம் கெட்டதாக நடந்து விடுமோ, நாம் நினைத்தால் கூட நினைத்த காரியம் நடக்காது என்று கூறப்படுகிறது. இந்த 3 விஷயங்களையும் நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா, அதாவது மற்றவர்களை பற்றி பேசக்கூடாது, எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது, கெட்டதை நினைக்கக்கூடாது. இந்த 3 விஷயங்களும் உங்ககிட்ட இல்லாம இருந்தது அப்படின்னா நீங்க நினைத்த விஷயம் நினைத்த மாதிரி நடக்கும். இந்த 3 விஷயத்தை நீங்க அடிக்கடி நினைச்சு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க எத்தனை வழிபாடு செய்தாலும், எத்தனை விளக்குகள் போட்டாலும், எத்தனை யாகம் வளர்த்தாலும், எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் நீங்கள் நினைக்கும் காரியத்துல தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.